உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் குறித்து நடத்தப்பட்ட பகுப்பாய்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டால் பட்டியல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி உலகில் அதிக பயங்கரவாத ஆபத்து உள்ள நாடாக புர்கினா ஃபாசோ முதலிடத்தில் உள்ளது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் இரண்டாவது இடத்திலும் சிரியா மூன்றாவது இடத்திலும் உள்ளது. இந்த குறியீட்டின்படி பயங்கரவாத ஆபத்து மிக குறைந்த நாடாக உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டில் இலங்கை நூறாவது இடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த குறியீட்டில் முப்பத்தி ஆறாவது இடத்தில் இருந்த இலங்கை அறுபத்தி நான்கு இடங்கள் பின்தங்கி பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய பிராந்தியத்தில் மிகவும் முன்னேறிய நாடாகவும் இது அறிவிக்கப்பட்டுள்ளது. தெற்காசிய பிராந்தியத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்தவொரு பயங்கரவாத தாக்குதல்களும் பதிவாகாத நாடுகளாக இலங்கை மற்றும் பூட்டான் பெயரிடப்பட்டுள்ளன. கனேமுல்ல சஞ்சீவை கொலை வழக்கு தொடர்பாக தேடப்படும் பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி குறித்து தவறான தகவல்களை வழங்கிய சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். திக்வெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த லகிரு சம்பத் என்ற சந்தேக நபரை இவ்வாறு விளக்கமறியலில் தடுத்து வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சமர்ப்பணங்களை முன்வைத்த கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் கனேமுல்ல சஞ்சீவை கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட வேண்டிய இஷாரா செவ்வந்தி என்ற சந்தேக நபரை பற்றி பொய்யான தகவல்களை இந்த சந்தேக நபர் தனது தொலைபேசி மூலம் போலீசாருக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவித்தனர். இதன் மூலம் அவர் போலீஸ் விசாரணைகளை தவறாக வழிநடத்த முயற்சித்ததாகவும் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுணவல குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் தடுத்து வைக்க உத்தரவிட்டார். கொழும்பு குருநாகல் வீதி இலக்கம் ஐந்தில் உள்ள நாள மச்சுக்கடை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் மூன்று பாடசாலை மாணவர்கள் உட்பட பனிரெண்டு பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் தம்பதினிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் பனிரெண்டு வயது மாணவர் ஒருவர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நாளா போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தும் ட்ரக் வாகனமும் ஒன்று மோதிக்கொண்டதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பேருந்து மற்றும் ட்ரக் வாகனத்தின் சாரதிகள் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அம்பலாங்கொடை மாதம்மை தேவக்கொடை பிரதேசத்தில் வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் இரு குழந்தை ஒன்று இன்று காலை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. இரண்டு மாத ஆண் குழந்தை ஒன்று இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேவக்கொடை பிரதேசத்தில் வீதியில் கைவிடப்பட்ட நிலையில் குழந்தை ஒன்று இருப்பதாக அம்பலாங்கொடை போலீசாருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அடுத்து சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் குழந்தையை மீட்டு உடனடியாக பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். குழந்தை நலமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இது தொடர்பில் அம்பலாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.